தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் கோவை மாநகர் மாவட்டம் சார்பாக மாவட்ட பொதுக்குழு கூட்டம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் கோவை மாநகர் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் கோவை உக்கடம் லாரிப்பேட்டை பிலால் நகர் பகுதியில் உள்ள மாவட்ட தலைமையக தவ்ஹீத் பள்ளிவாசலில் நடைபெற்றது. மாவட்ட நிர்வாகிகள் அப்பாஸ், முகமது நாசர் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இப்பொதுக்குழு நிகழ்ச்சிக்கு மாநில நிர்வாகிகள் தலைமை வகித்தனர். மாநில பேச்சாளர் அபுபக்கர் சித்திக் சமுதாய பணிகளில் நிர்வாகிகளின் பங்கு என்ற தலைப்பில் உரை நிகழ்த்தினார். இஸ்லாமிய மார்க்க பிரச்சாரம் செய்த கிளைகளுக்கு, சமுதாய நல பணிகளில் ஈடுபட்ட கிளைகளுக்கும் மாவட்டத்தின் சார்பாக நினைவு கேடயங்கள், இஸ்லாமிய மார்க்க புத்தகங்களும் பரிசுகளாக வழங்கப்பட்டன. மேலும் எஸ் ஐ ஆர் நடைமுறை குறித்தும் தமிழக அரசு முஸ்லிம்களுக்கு வழங்க வேண்டிய ஏழு சதவீத இடஒதுக்கீடு குறித்தும் மாவட்ட துணைச் செயலாளர் சல்மான் கான் பொதுக்குழு உறுப்பினர்கள் மத்தியில் பேசி ஒருமனதாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் மாநில துணைத் தலைவர் தாவூத் கைசர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். எஸ் ஐ ஆர் நடைமுறை குறித்தும் அதில் பின்பற்ற வேண்டிய ஒழுங்குகள் குறித்தும் எடுத்துரைத்தார். எஸ் ஐ ஆர் படிவத்தை தெளிவாக பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும் என்றும் அலட்சியமாக இருந்துவிடக் கூடாது. சமீபத்தில் பீகாரில் சுமார் நாற்பத்தி ஐந்து லட்சம் மக்களின் வாக்குரிமை பறிபோனது மட்டுமல்லாமல் அவர்களின் குடியுரிமை கேள்விக்குள்ளாக்கப்பட்டுள்ளது என்றும் தற்பொழுது பனிரெண்டு மாநிலங்களில் தொடங்கப்பட்டுள்ள இந்த எஸ் ஐ ஆர் நடைமுறைகள் தமிழகத்திலும் வீரியமெடுத்துள்ளது. நிர்வாகிகள் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் கிளைகள் மூலம் முகாம்கள் அமைத்து எந்த ஒரு வாக்காளரின் வாக்குரிமையும் விடுபடாத அளவில் விழிப்புணர்வோடு இருந்து விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க உதவிகள் செய்திட வேண்டும் என்று கூறினார். அதேபோல் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் அதிகாரப்பூர்வ வலைதளங்களில் விண்ணப்பங்க படிவங்களை எவ்வாறு பூர்த்தி செய்வது தொடர்பான தகவல்கள், வீடியோக்கள் உள்ளன. அவற்றை சமுதாயம் பயன்படுத்திக் கொண்டு வாக்குரிமையை பாதுகாத்திட வேண்டும் என்றும் பிப்ரவரி இருபத்தி ஆறில் முழுமையான வரைவு வாக்காளர் பட்டியல் தகுதியான அனைவரின் வாக்குரிமையும் பெற்றிடும் வகையில் உழைத்திட வேண்டும் என்றும் கூறினார். மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் மாவட்ட துணைத் தலைவர் முஜிபுர் ரஹ்மான், கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் அப்துல் ஹக்கீம், தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கோவை மாநகர் மாவட்ட பொருளாளர் அபுதாகிர், துணைச் செயலாளர் அஷ்கான் அப்துல் ஹமீத், மருத்துவ சேவை அணி நிஜாமுதீன், மாணவர் அணி நிர்வாகி ஷபீக் அலி உட்பட பொதுக்குழு உறுப்பினர்கள், கிளை நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
நிர்வாகத்துக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். மாவட்டத்திற்கு நீங்கள் கிளைகள் ஒத்துழைப்பு தாருங்கள், மாவட்டம் மாநிலத்துக்கு ஒத்துழைப்பு தாருங்கள்.
பொருளாளராக தேர்வு செய்யப்படுறாரு, நியமிக்கப்படுறாரு. அதுல உங்களுடைய ஒப்புதல் ஓகே தானே? செஞ்சிடலாமா? எல்லாருக்கும் ஒத்துமை இல்லை. எனவே.
இந்த மாதிரி இல்லைன்னு சொன்னா மறந்துருச்சு பாய் அப்படின்னு. இதே காரணம் வந்து பொதுக்குழு
ஒரு வார்த்தைக்கு எத்தனை விதமான விளக்கங்கள், எத்தனை பொருள், நிறைய சொன்னது. நான் நான் வாழ்நாளில் கேள்விப்படாத எந்த அறிஞனும் பேசி நான் கேட்டுதான். பக்கத்தில் நீங்கள் இருந்தால் என்ன சப்தம் கேட்குமோ அந்த சப்தம் அந்த வார்த்தைக்குள்ளே இருக்கும். காற்றை பற்றி குர்ஆன் பேசினால் காற்றில் நன்றாக காற்று வீசுகிற போது என்ன சப்தத்தை நீங்கள் கேட்கிறீர்களோ அந்த ஓசை அந்த அந்த வாசகத்துக்குள்ளே இருக்கும். தராகி உயிர் தொண்டைக்குள்ளே அடைகிற போது வக்கீலம் என்றா மந்திரிப்பவர்கள் யாரேனும் இருக்கிறார்களா என்று எல்லோரும் தேடுவார்கள். வதன்ன அன்னஹுல் ஃபிராக், ஆனால் மரணிக்க போகிற அவனுக்கு தெரியும் இது வாழ்வதற்கான நேரம் இல்லை, விடை பெறுவதற்கான நேரம். வல் தஃபத்தி சாக்கு பிஸ்ஸா, இரண்டு கால்கள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து கொள்ளும். இலா ரப்பிக யௌம இதினில் மஸா, படைத்த இறைவனை நோக்கி நாம் செல்ல போகிறோம் என்று அவனுக்கு உறுதியாக்கப்படும். இந்த நான்கு ஐந்து வசனங்கள் மரணிக்க போ ஃபதம்தம அலைஹிம் ரப்புஹும், அவர்களின் ரப் அவர்களை தண்டித்தான். தம்தம என்றால் தண்டித்தான் என்று பொருள். ஆனால் எப்படி தண்டித்தான்? அங்க இல்ல, வேற இல்ல, அங்க என்ன கிடையாது, இடிங்கிற வாசகமே இல்லை. ஆனால் தம்தம என்றால் தண்டித்தான் என்று பொருள், கடுமையாக தண்டித்தான் என்று பொருள். இடியின் மூலம்தான் என்பது இதான் சவுண்டு. நீங்க மரணிக்கிறவங்க பார்த்தது இல்லையா? ஆட்டுக்குட்டி அறுக்கும்போது என்ன சவுண்டு வரும்? ஒரு ஒரு வாச வசனத்துடைய கடைசி எடுங்க, தராக்கி இழுக்கிற சவுண்டு, ரா நாலு காப்பு வரிசையா. இருபத்தைந்து ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய கற்பனைக்கு கூட எட்டாத செய்தி குர்ஆன். எனக்கு நேரம் முடிஞ்சிருச்சு. இதை விட இன்னும் அதிகமான செய்திகள்.
தொழுகை நிகழ்ச்சி முடிந்த பிறகு ஜமாத்துடைய தொழுகை நடைபெறும். அதனால் யாரும் உட்கார்ந்து தொழுகலாம்.
பேசியிருக்கிறோம். ஒவ்வொரு கிளைகளும் மாதத்துல ஒரு ஒரு தொகையை சந்தாவாக ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் தந்துட்டீங்கன்னா அது பர்மனண்டான ஒரு பெயரை போட்டு மூணாவது அறிவிப்பு இது. ஒரு சில கிளைகள் முன் வந்துச்சு, அதை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ண அவங்களால முடியல, நாமளும் அதை ஆர்வம் காட்டாம பல காலங்கள் போயிருச்சு. அதனால இன்ஷா அல்லாஹ் தந்த தரக்கூடிய கிளைகள் தனிநபர்களாக சொல்லக்கூடிய
தத்ஹா சுப்ஹா நக்ஆ, வேகமாக ஓடக்கூடிய குதிரை பற்றி குர்ஆன் பேசுகிறது. குதிரை போர்க்கள
இந்த வார்த்தை நம்ம அப்பதான் கேள்விப்படுறோம். எந்த ஒரு விஷயமுமே பூதாகரமாக வரும்போதுதான் அது மக்களிடத்தில் கவனம் பெறும். இதற்கு முன்பாகவும் ஓரிரு முறைகள், மூன்று முறை எடுக்கப்பட்டதா சொல்றாங்க. அதுல இறுதியாக இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அல்லது இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சில தொகுதிகளுக்கு இரண்டாயிரத்தி ரெண்டு, சில தொகுதிகளுக்கு இரண்டாயிரத்தி அஞ்சு. இப்ப நீங்கள் கோவையை எடுத்துக்கொண்டால்.